ரணில் விக்ரமசிங்கனுடைய கைது ஒட்டுமொத்த அரசியலையும் இப்போது கதிகலங்க வைத்திருக்கின்றது. ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் அடுத்தது நான் சிக்கிக் கொள்வேனோ என்ற பயத்துல சில காரியங்களை செய்ய வழிகிட்டிருக்கின்றார்கள். ஆனால் ரணில் விக்ரமசிங்கவோடு மட்டும் இந்த கைது நிற்காது என்ற விடயம் அடுத்தடுத்த நபர்கள் மீது பாய்கின்ற சட்டங்கள் மூலமாக அறிந்து கொள்ள முடிகின்றது. இன்னொரு நபரும் இலக்கு வைக்கப்பட்டிருக்கிறார். அது பற்றி இருக்கிற விவரங்களையும் உண்மையிலேயே ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டதற்கான முக்கியமான காரணம் ஒன்று கசிய ஆரம்பித்திருக்கிறது. யாரும் எதிர்பார்க்காத ஒரு நிகழ்வு திரைமறைவுக்கு பின்னால் நடைபெற்றிருக்கிறது. அது இப்ப வெட்ட வெளிச்சத்துக்கு வரப்படுகின்றது. எனவே இது பற்றி இருக்கிற முழுமையான விஷயத்தை இன்றைய நாள் இந்த காணொலியில பார்க்க முடியும். முதல் முறை என்னுடைய காணொலியை நீங்க பாக்குறீங்களா இருந்தா என்னுடைய பெயர் Kayal baskaran. ஒட்டுமொத்த இலங்கையுமே இப்ப அவதானம் செலுத்துற ஒரே விஷயம் ரணில் விக்ரமசிங்கனுடைய கைது. இது பல பேருக்கு நம்ப முடியாத ஒரு அதிர்ச்சியாக இருந்தாலும் இதுக்கு இரண்டு பக்கமும் ஆஹ் ஆதரவான கருத்துக்களும் எதிரான கருத்துக்களும் வந்து கொண்டிருக்குது. இந்த விஷயங்களை பார்க்கறதுக்கு முன்பாக ரணில் விக்ரமசிங்கே இப்போது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் இருக்கின்றார். எனவே தேசிய வைத்தியசாலையினுடைய பிரதிபணிப்பாளர் இவருடைய உடல் நலம் குறித்து ஒரு விடயத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார். ரணில் விக்ரமசிங்கவுக்கு உடல் நலம் வந்து இல்லாமல் போனதுக்கு, சீரில்லாமல் போனதுக்கு முக்கியமான காரணம் இந்த வழக்கு இடம்பெற்றிருக்கின்ற அந்த நாட்கள்ல முக்கியமாக கைது இடம்பெறுகின்ற நேரம் நீண்ட நேரம் காத்திருந்தது, நீதிமன்றத்தில் காத்திருந்தது, மின்சாரம் இல்லாமல் ஒரு குறுகிய நேரம் அவர் இருந்தது. இது போன்ற விடயங்களினால் அவருடைய உடல்நிலை மோசமாக இருக்கிறது. அவருடைய உடல்ல சரியான நீர் ஊட்டச்சத்து என்பது இல்லாமல் போயிருக்கிறது என்ற விடயத்தை தெளிவுபடுத்தியிருக்கிறார். ஆனால் கண்டிப்பாக மூன்று நாளாவது அவர் ஆரோக்கியமாக மருத்துவ பரிசோதனைகள் செய்து கொண்டு தொடர்ச்சியாக சிகிச்சைகள் பெற்றுக்கொள்ள வேண்டும். எனவே மூன்று நாள் அவருக்கான சிகிச்சை அளிக்கப்படும் என்ற விடயம் இதன் மூலமாக தெரிகிறது. அதே நேரம் ரணில் விக்ரமசிங்கவுடைய இந்த பாதுகாப்புல எந்த விதமான சமரசமும் செய்யாமல் அவருக்கான பலத்த பாதுகாப்பு வைத்தியசாலையில வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த விஷயம் இருக்கின்ற நேரம் ரணில் விக்ரமசிங்கவுடைய கைதுக்கு பின்னால் யாரெல்லாம் ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக கருத்துக்களை ஒரு காலப்பகுதியில் சொல்லிக் கொண்டிருந்தார்களோ அத்தனை பேரும் ஒன்றாக திரள்வதை பார்த்திருப்பீர்கள், செய்திகள் அறிந்திருப்பீர்கள். ஒட்டுமொத்த அரசியல் தலைவர்களும் குறித்த இடத்துக்கு விஜயம் செய்திருந்தது. முன்னாள் ஜனாதிபதி Mahinda ராஜபக்ச நேர்ல சென்று வைத்தியசாலையில் இருக்கும் ரணில் விக்ரமசிங்கவை பார்ப்பதற்காக நேர்லேயே போயிருந்தாங்க. இதை அரசியல்வாதிகள் எப்படி சித்தரிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள் என்றால் இதெல்லாம் ஒரு அரசியல் பழிவாங்கல். இதை வேண்டுமென்று இந்த அரசாங்கம் அரசியல்வாதிகளுக்கு எதிராக செய்கின்ற ஒரு மோசமான செயற்பாடு என்ற ஒரு பிம்பத்தை கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் மத்தியில உருவாக்க ஆரம்பித்திருக்கிறார்கள் என்ற ஒரு கேள்வி எழும்புகின்றது. அதுல முக்கியம் பார்க்கின்ற அத்தனை பேரும் இது ஒரு அரசியல் பழிவாங்கல் என்பதாக சித்தரிக்கின்றார்கள். அதே நேரம் ரணில் விக்ரமசிங்க நாட்டுக்கு செய்திருக்கின்ற நல்ல விடயங்கள் எல்லாம் நீங்க பார்க்க வேண்டும் என்ற அளவுக்கு நிறைய கருத்துக்கள் வந்து கொண்டிருக்கிறது. அதுல ரவு Hakeem அவர்கள் சொல்லியிருக்கிறார், ஒரு நாடு மோசமான நிலையில் இருந்திருக்கின்ற நேரம் அந்த நாட்டை மீட்டெடுத்தவருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு குறைந்தபட்ச மரியாதையா இது என்ற அளவுக்கு அவர் கேள்விகளை எழுப்பியிருக்கின்றார். இதுல Mahinda ராஜபக்ச செய்தியாளர்கள்ட்ட ஒரு விஷயம் சொல்லியிருப்பார், இதெல்லாம் ஒரு சின்ன தவறு, இதற்காக இவ்வளவு பெரிய தண்டனையா கைதா என்ற அளவுக்கு சொல்லி இது ஒரு அரசியல் பழிவாங்கல் அப்படின்னு சொல்லி போற போக்கில் ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறார். இது எந்த அளவுக்கு நடைபெற்றிருக்கிறது, இதை சித்தரிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள், இல்லாவிட்டால் ரணில் விக்ரமசிங்கவுக்கு எந்த அளவுக்கு பலம் கூடியிருக்கிறது என்றால், அரசியல் அமைப்பு சர்வாதிகாரத்தை தோற்கடிப்போம் என்ற ஒரு துணைப்பொருளை ஒட்டுமொத்த எதிர்க்கட்சிகளும் ஒன்றாக இணைந்து செய்தியாளரை சந்திக்கின்ற அளவுக்கு நடைபெற்றிருக்கிறது ரணில் விக்ரமசிங்கவுடைய கைது. இது மக்களுக்கு ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறது. ஒரு நபருக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டது உண்மை, ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம். பல தடவை இலங்கை பொருளாதார சிக்கல்ல இருக்க, வேறு சிக்கல்ல இருக்க நாட்டை தூக்கி நிறுத்தியவர் ரணில் விக்ரமசிங்க. கண்டிப்பாக அதை இலங்கையில் இருக்கின்ற மக்கள் மறுக்க மாட்டார்கள். அதற்கான ஒரு நல்லெண்ணம் ரணில் விக்ரமசிங்க மீது இருக்கு. ஆனால் அதுக்காக அவர்கள் செய்கின்ற பிழைகளை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது. ஊழல் செய்தவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் அரகல போராட்டம் நடந்த நேரத்துல மக்களால் முன்வைக்கப்பட்ட ஒரு கோரிக்கை. எனவே அதை அரசாங்கம் செய்கின்ற நேரத்துல இதை எப்படி அரசியல் பழிவாங்கல் என்ற ஒரு கோட்பாட்டுக்குள்ள கொண்டு வரார்கள் என்பது பல பேருக்கு கேள்வி. அதுக்கு இவர்கள் முன்வைக்கின்ற காரணம் என்னவென்றால், கைது செய்யப்பட்டது வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை கைது செய்யப்பட்டால் வடிவா தெரியும், பிணை பெற்றுக்கொள்ள முடியாது. எனவே வெள்ளிக்கிழமை கைது செய்யப்பட்டது ஒரு மோசமான செயல். ஏன் ஏன் இந்த விஷயத்தை எம் ஏ சுமந்திரன் அவர்களே சொல்லியிருப்பார், வெள்ளிக்கிழமை கைது செய்தது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம் அப்படி என்பதாக தமிழ் தரப்பிலிருந்தே இந்த விடயம் வெளிவந்திருக்கின்றது. அதே நேரத்துல இந்த விஷயம் சார்ந்து முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க ஒரு அறிக்கை வெளியிட்டார். இத இலங்கையினுடைய ஜனநாயகத்தை பாதிக்கின்ற செயற்பாடு, இப்படி அரசியல் தலைவர்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்படுகின்ற நடவடிக்கைகளை எதிர்க்க வேண்டும், ஒன்றாக நாங்கள் ஒன்று திரள்வோம் என்ற அளவுக்கு சொல்லியிருக்கிறார்கள். ஆனா யாராக இருந்தாலும் உயர்ந்தபட்ச மரியாதை என்பது ஒரு அது உயர் பதவியில் இருந்தவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும், நாட்டுக்கு செய்த சேவைக்காக. ஆனால் சேவையை மட்டும் மையமாக வைத்து அவர்கள் செய்கின்ற ஊழல்களையோ மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய செயற்பாடுகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்று எங்கேயாவது சட்டத்துல இடம் இருக்குதா அப்படின்னு சொல்லி மக்கள் கேள்வி எழுப்புறாங்க. ஏனென்றால் ஒரு சாதாரண குடிமகனுக்கு இருக்கின்ற சட்ட திட்டங்கள் என்பது இலங்கையில் இருக்கிற எல்லா தரப்புக்கும் பொருந்தும், அது அதி உயர் பதவியில இருந்தாலும் பொருந்தும். அப்படி இருக்கின்ற நேரத்துல சாமானியர்களுக்கு எதிராக மட்டும்தான் இலங்கையினுடைய சட்டம் நிற்குமா? அரசு தலைவர்களுக்கு எதிராக அவர்கள் செய்கின்ற பிழைகளுக்கு எதிராக தண்டனைகள் வழங்கப்படுகின்ற நேரம், நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்ற நேரம் அது ஏற்றுக்கொள்ளப்படாதா? அதை எப்படி சித்தரிப்பார்கள் என்றால் இது அரசியல் பழிவாங்கல் அப்படின்னு சொல்கின்றார்கள். இது உண்மையா அப்படின்ற விஷயத்தையும் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அதே நேரம் மக்கள் கேட்பதும் ஒரு சில இடங்கள்ல நியாயமாகத்தான் இருக்கின்றது. சட்டம் சமன், தவறு செய்கின்ற பட்சத்துல அது சரியான முறையில தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும். ஆனால் ஒரு இன்னொரு தாராள சொல்ல விஷயம், பிழை இல்லை ஆனால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். பிழை இல்லை அப்படின்னு சொன்னால் கைது இடம்பெற்றிருக்கிறது. அந்த கைதை சரியான முறையில பிழை இல்லை என்பதை நிரூபித்து வெளியில் வருவது ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது என்பது போல பல கோணங்களில் இந்த விஷயம் பேசப்படுது. ஆனால் உண்மையிலேயே ரணில் விக்ரமசிங்க கைது செய்ததுக்கு வேறொரு காரணம் இருப்பதாக சொல்கின்றார்கள். அந்த காரணம்தான், சமீப நாட்களாக நீங்க சில விஷயங்களை அவதானித்திருப்பீர்கள். ரணில் விக்ரமசிங்க ஒன்றாக இணைந்து, எதிர்க்கட்சிகளோடு ஒன்றாக இணைந்து சில கட்சிகளை அமைப்பதற்கு முயற்சிகள் செய்து கொண்டிருக்கின்றார்கள், கூட்டாக சேர ஆரம்பித்திருக்கிறார்கள் என்று சில செய்திகள் வெளியானது. அதுக்கு பிறகு கொஞ்ச நாள் அடங்கி போயிருந்தது. ஆனால் திரைமறைவில் இப்போது இருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்கவனுடைய அரசாங்கத்துக்கு எதிராக ஆட்சி கவிழ்ப்பை மேற்கொள்வதற்கான நகர்த்தல்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதில் முக்கியமானவராக ரணில் விக்ரமசிங்க இடம் பிடித்திருப்பதாகவும் இந்த விஷயம் அனுரகுமார திசாநாயக்கனுடைய அரசாங்கத்துக்கு தெரிய வந்திருக்கின்றது. எனவே இதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காக முதல் கையே ரணில் விக்ரமசிங்கவில் வைக்கப்பட்டிருப்பதாக இது ஒரு அரசியல் நடவடிக்கையாகவும் இதை சொல்றாங்க. ஆனா ஒட்டுமொத்தத்தில் இப்படியான பல யூகங்கள் வெளியாகி கொண்டிருக்கிறது. ஆனால் அரசியல் பக்கத்துல இந்த விஷயங்கள் வந்தாலும் உறுதிப்படுத்தப்பட்ட இந்த தகவலும் வழங்கவில்லை. ஊழல் குற்றச்சாட்டு தான் கைதுக்கான காரணம் என்று அரசு தரப்பினால் சொல்லப்படுகிறது. எப்படி இருந்தாலும் ரணில் விக்ரமசிங்கவோடு இந்த சம்பவம் நிற்கப் போவதில்லை என்பதற்கான ஒரு உறுதியாக ரணில் விக்ரமசிங்கவுடைய நெருங்கிய நபர்களுக்கு எதிராக இப்போது சட்ட நடவடிக்கைகள் என்பது எடுக்கப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதியுடைய செயலாளர் சமன் ஏக்கநாயக்கவுக்கு எதிராக விசாரணைகள் இப்போது ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அவர்தான் அரச நிதியை வழங்கி, அதாவது நிதி ஒதுக்கக்கூடிய விடயங்கள் அவர் செய்தபடியினால இப்போது அவர் மீது விசாரணைகள் என்பது திரும்பி இருக்கிறது. வெளிநாடுகளுக்கு செல்வதற்கான பயணத்தடை சார்ந்திருக்கின்ற விஷயங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் ரணில் விக்ரமசிங்கவுடைய யாரெல்லாம் நெருங்கிய நண்பர்களாக இருக்கின்றார்களோ, அது நண்பர்களோ நெருங்கிய நபர்களோ யாராக இருந்தாலும் அவர்களுக்கு எதிரான அவர்களுடைய சொத்து சார்ந்திருக்கின்ற விடயங்கள் எல்லாம் இப்போது அலசி ஆராய ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது சிஐடியினால். எனவே ஊழல் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்ட பலர் மீது இது கை வைக்கப்பட்டிருக்கபடியினால கண்டிப்பாக பல பேர் இதுல சிக்குவார்கள். அதுல எல்லாருக்கும் இருக்கிற கேள்விதான், ஏன் பெரிய பெரிய குற்றங்களை செய்தவர்கள் எல்லாம் கைது செய்யப்படாமல் ரணில் விக்ரமசிங்கவில் மட்டும் முதல் கை வைக்கப்பட்டிருக்கிறது என்றால் அதை ஏன் செய்திருப்பார்கள் என்று பல பேருக்கு கொஞ்சம் இருந்து யோசித்தால் யூகித்தால் நீங்களே கண்டுபிடித்து விடுவீர்கள். இந்த நிலையிலும் ஸ்ரீதரன் அவர்கள் ஒரு விடயம் சொல்லியிருந்தார். இந்த அனுரகுமார திசாநாயக்கனுடைய அரசாங்கம் ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக ஒரு பெரிய நடவடிக்கை எடுத்ததன் மூலமாக யார் பிழை செய்திருக்கிறார்களோ அவர்களுக்கு எதிராக இவர்கள் நடவடிக்கைகள் எடுப்பார்கள் என்ற ஒரு நம்பிக்கை மக்களுக்கு பிறந்திருப்பதாக இந்த விஷயத்தை பாராட்டி ஒரு விடயம் ஒன்றையும் சொல்லியிருக்கிறார். ஆனால் கைது செய்ததுக்கு பெரும்பாலான அரசியல் தலைவர்கள் அனுரகுமார திசாநாயக்கவுக்கோ அரசியல் தலைவர்களுக்கு எதிராகவோ இப்ப இருக்கிற ஆட்சிக்கு எதிராகத்தான் கருத்துக்கள் சொல்லி வருகிறார்கள். இந்த விடயங்கள் இடம்பெறுகின்ற தருணத்துல ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கவிந்த ஜெயவர்தன வருகின்ற ஜெனிவா அமர்வில் இந்த விடயம் பேசப்பட வேண்டும், இந்த கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்று சொல்லி விடயத்தை கடிதத்தின் மூலமாக சமர்ப்பித்திருக்கின்றார். அதில் அவர் சொன்ன விஷயம், ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக நடந்த இந்த விஷயம் அநீதியானது. இது உள்நாட்டுக்குள்ள மட்டும் தீர்வு கிடைக்கக்கூடாது, சர்வதேச அரங்கில் இது பேசப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். எனவே இது கண்டிப்பாக ஜெனீவாவுடைய கவனத்துக்கு போக வேண்டும் என்று கடிதம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் பார்க்கின்ற நேரம் இலங்கையில ஒரு இனம் நீண்ட காலமாக மனித உரிமை மீறல் சார்ந்த விடயங்கள் பேசுகின்ற நேரம் உள்நாட்டு பொறிமுறை மூலம் எங்களுக்கு தீர்வு கிடைக்கவில்லை, இவ்வளவு காலமும் சர்வதேச தீர்வு எங்களுக்கு வேணும் என்று கோரி நிற்கின்றார்கள். ஆனால் அப்போதெல்லாம் இந்த அரசியல்வாதிகள் சர்வதேசத்தினுடைய தலையீடு தேவையில்லை, அது இலங்கையினுடைய இறையாண்மையை பாதிக்கும், உள்நாட்டு பொறிமுறைகளுக்குள்ளேயே எங்களுக்கு தீர்வு வேண்டும் என்று கேட்பவர்களும் ஒரு குறிப்பிட்ட காலம் வழங்கப்பட வேண்டும் உள்நாட்டுக்குள்ள தீர்வை பெற்றுக்கொள்வதற்கு என்று சொல்லி இப்ப நீண்ட காலங்கள் போய்கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த சொல்லக்கூடிய கட்சி உறுப்பினர்களே இந்த விடயத்தை சர்வதேச அரங்கில் சர்வதேச நபர்கள் மூலமாக தீர்வு வேணும் அப்படின்னு கேட்கின்ற ஒரு விடயமெல்லாம் கொஞ்சம் விந்தையான ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. அதே போல இன்றைய தினம் கூடியிருக்கின்ற இந்த எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அரசியல் அமைப்பினுடைய சர்வாதிகாரத்தை தோற்கடிப்போம் என்று கூறியிருப்பவர்கள் ஒரு இனம் நீண்ட காலமாகவே இலங்கையில சர்வாதிகாரம் இடம்பெறுகின்றது, சர்வாதிகார ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று சொல்கின்ற நேரம் அப்படியெல்லாம் ஒன்றும் நடைபெறவில்லை என்று சொன்னவர்கள் இப்போது பிழை செய்தவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்ற நேரம் சர்வாதிகாரம் இடம்பெறுவதாக சில கதைகளை சொல்வது என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயமாக நீங்க பாக்குறீங்களா அப்படின்னு விடயத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இது போல மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.